வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டீங்களா?
வீட்டுல சொன்னா விடுவாங்களா?
யார் மாமாவன் கப்பாம்பூச்சிக்கு வீசி எடுத்த மாதிரியே இருக்கிறான்.
சொல்லையா அப்போ?
முக்தாரை சந்திக்கவே கூடாதுன்னு இருக்கிறாங்க.
அது விடுங்க ஐயா, அவ்வளவு அடியும் வாங்கிக்கிட்டு நீங்க இப்படி உசுரோட நடமறீங்கன்னா அது எவ்வளவு பெரிய ஆச்சரியம்.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு பெண்ணும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
ஆடு தானா வந்து மாட்டுச்சு.
தானா வந்து மாட்டிக்கிச்சே.
ஆனா அவன் அவ்வளவு காரி துப்பியோ வெக்கமே இல்லாம சிரிச்சுட்டு.
கேடி எப்படி இருக்கிறார்? கேடி கேடி
ஏங்க அவர் நம்ம வந்து பிரதமருங்க அவரு.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
யாரு?
பிரதமர் மோடி. எத்தனை பேர் பேசுற மாதிரி நீங்களும் அதே மாதிரி பேசுறீங்க.
அவரை நினைச்சு சொல்லுங்க.
அப்ப நீ குத்துமதி பார்த்தா கேட்டியா? நானா தான் ஓடிட்டனா?
இதுக்கு பேர் தான் போட்டு வாங்குறது.
அப்படின்னா
கிவ் அண்ட் டேக் பாலிசி.
நான் ஒரு நெஞ்சில வச்சிருக்கிறேங்க.
நெஞ்சில வச்சு இல்ல,
ஏன் நடுவுல இழுக்கிறீங்க?
ஏய் ஏய்
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
எப்படி இருக்குது நம்ம நாடு?
அரசாங்கம் நல்லா நடக்குதா?
கேவலமா இருக்கு.
உனக்கு தெரிஞ்சு போச்சா?
உலகத்துக்கே தெரியும்டா நாத்தல.
வெளிநாடுகள்ல போய் கேட்டு பாருங்க,
காரி துப்புறாங்க.
நோ சூடு, நோ சொர்ணை, நோ ப்ராப்ளம், is brand.
எங்க சுப்பிக்கிட்டு இருக்க? என்ன
பாலியல் குற்றவாளிகள் எல்லோருமே எம்எல்ஏவாகவும் எம்பி ஆகவும் முதல்வராகவும் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறாங்க.
காரணம் என்ன?
அரிப்பு தான்.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
80% பிஜேபி தாங்க இருக்கிறாங்க.
பிரியங்கா சோப்ரா பார்க்க தெரியுதுல, பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கணுமா பார்க்க கூடாதா?
சார் சத்தியமா கருத்து பண்ணு சொல்றேன் சார். இந்த டுபாகூர் இருக்கானே மருகு பாண்டியா மசூர் பாண்டியா, இவன் குடும்பம் இங்க இருக்க வரைக்கும் நம்ம குடும்பம் உருப்படாது சார். எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு இவனை ரெண்டு சொருகு சொறிட்டு உள்ள கூட போயிருவேன் சார்.
நாட்டுடைய பிரதமர் தானே இவரு.
நரேந்திர மோடியை மாதிரி ஒரு மட்டமான பிரதமர் உலகத்திலே இருக்க மாட்டான்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
ஆனா அவருடைய சார்பாக மற்றவங்களை அனுப்பிட்டாரு அவர்.
ஏன்?
ஆமா.
ஏன் அவர் போக மாட்டாரா?
எது இங்க நான் ஒரே பிஸி.
காடு வா வாங்குது, வீடு போங்குது. இந்த வயசுல உனக்கு பொண்ணாடா.
அவருக்கு மற்ற வேலை இருக்குல்ல,
அதோட என்ன புடுங்குற வேலை இருக்கு.
என்னென்ன முன்னெல்லாம் மரியாதை இல்லாம திட்டுவீங்க, இப்ப என்ன மரியாதையா திட்டுறீங்க?
செய்தா
என்னடா சிரிக்கிற? வாயமுடுறா, பெரிய பல்லழக.
விபச்சார ஸ்திரியை கொண்டு வந்து நிக்க வைக்கிறாங்க. கல்லெறிந்து கொல்லணும்னு சொல்லி சட்டம் சொல்லுதுன்றாங்க.
என்னங்க நீங்க? அப்ப நீங்க பிரதமர் மோடி என்ன சொல்ல வரீங்க?
ஏய்,
பைபிள்ல இருக்கத நான் சொல்ல வந்தேன்.
அவங்க மோடி யார் அப்போ?
நான் சாமிடா.
இன்னைக்கு ஒரு நாள் எனக்காக நீங்க
மாமாவை சொல்றியாடா?
அதை என் வாயால சொல்ல மாட்டேன் சார்.
அப்ப எதுக்கு நீங்க விபச்சாரி சொல்றீங்க?
ஏங்க பைபிள்ல இருக்கிற
இதெல்லாம் நான் அலோவ் பண்ண மாட்டேங்க.
ஏன்டா ஓனா ஒழுங்கு கட்டுற மாதிரி பண்ற?
என்ன சீமா நடிப்பா? நடிப்பா?
நீ எங்க கழுதுங்கிட்டு?
எங்க அக்காவை தெரியுதாடா?
டேய் உங்களை இல்ல, அவன இந்த திருட்டு.
ஏன்னு டேய், என்ன கலாய்க்கிறதே உனக்கு பொழப்பா போச்சு. என்ன ஷார்ப்பு
கோச்சியாரா குட்டி பையா, நான் உன்னை கலாய்க்காம யார் கலாய்ப்பா?
இன்டர்வியூல வந்து ஒரு தலைவர் வந்து திருட்டு கம்நாட்டி சொல்லக்கூடாது, நம்மளுக்கும் சொல்லிக்கலாம்.
சொல்லவா சொல்லவான்னா எல்லாத்தையும் சொல்லிட்டியே.
திருட்டு கம்நாட்டி விஜயலட்சுமி ஏமாத்தி நல்லா அனுபவிச்சுட்டு நடுத்தருல விட்டான்.
சார், இவனை என்ன பண்ண சார்?
இவர் மனசாட்சி இல்லாம மனிதநேயம் இல்லாம இந்துத்துவவாதிகளுக்கு காவிகளுக்கும் வக்காலத்து வாங்குவாரு. சங்கி மாதிரி பேசிட்டே இருப்பாரு. இவரை நினைச்சு பேசுறீங்க. நான் உங்களை சொல்லுங்க, இந்த ஐயா உங்க முகம் வந்திருக்குங்க.
என் முகம் தான் வரும்.
காரி துப்புங்க.
ரோட்ல துப்புற மாதிரி துப்பிட்டு போறா.
பாஜக கைக்கூலிகளுக்கு எல்லாம் இங்க இடம் இல்ல.
ஏன்னு
என்ன சொல்ல வர?
இதுக்காக தான் முக்தாரை பார்த்து எல்லாம் பயந்து ஓடுறாங்க.
என்ன தலைவர் இப்படி சொல்லிட்டீங்க?
ஆமா.
விடுங்க.
நீ எல்லாம் நல்லா வருவடா, நல்லா வருவ.
என்னயா லூசு மாதிரி சிரிச்சு நிக்கிற?
தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினோட கால் தூசி கூட யாரும் வர முடியாது.
2026
மயிரை புடுங்கி நட்டு நிக்க வச்சேன்.
2026 பாருங்க,
யாராலையும் ஒரு மயிரும்
அதுக்குன்னு விட்டுற மாட்டல, ஜெயிப்பேன். என் அப்பா சத்தியமா ஜெயிப்பேன்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
பச்சை புள்ளையா?
ஒரு அழகை லைஃப்ல நான் பார்த்ததே இல்ல.
அது என்ன பியூட்டினா மொத்த அழகையும் கூட.
All my friends are toxic, all ambitionless, so rude and always negative. I need new.
என்னுடைய மானை வலக்கணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கத்தை
வலக்கணத்தை
வணக்கத்தை
வலக்கணத்தை
வணக்கத்தை
வலக்கணத்தை.
அடே, உன் நாக்க 4-5 தடவை சேவிங் பண்ணிட்டாலும் சொல்லி தொலையண்டா.
பாருங்க, அமிதாப் பச்சன் மாதிரி சிரிக்கிறான் பாருங்க.
எப்படி வெக்கப்பட்டு சிரிக்கிறான் பாத்தீங்களா? இது நம்ம போன மட்டும் தான் மூஞ்சிஞ்சி இதுல குரங்க மாதிரி இருக்கும். பொம்பளை புள்ள பார்த்தோன்னே புன்னகை மலருதா கோபி?
ஒண்ணு கேக்குறேன், ஒரு எதிர்கட்சி தலைவர் ஒரு பிரதமரை பார்த்து கொடுக்கிறாரு, அவரிடமா காகிதம் கொடுத்தாரு. ஆமா, லவ் லெட்டர் கொடுத்தாரு. எடப்பாடி பழனிசாமி மோடிக்கு லவ் லெட்டர் கொடுத்தாரு. என்ன ஒரு பொறுப்பில்லாத பேச்சு. எதிர்கட்சி தலைவர் நாட்டோட பிரதமர்கிட்ட ஒரு கோரிக்கை மனு, தமிழகம் சார்ந்த மனுக்களை கொடுக்கிறாரு, காகிதம் கொடுத்தாராம். ஆமா, I love you Modi அப்படின்னு எழுதி கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்க. இதுதான் பொறுப்பான மூத்த பத்திரிகையாளர் பேசுற இதுங்க.
சரி, ஓகே, நாங்க அப்படியே எடுத்துக்கிறோம். நீங்க அடுத்ததுக்கு வாங்க. அடுத்தது நீங்க சொன்ன வார்த்தை பாட்ஷா பாய் தமிழ்நாட்டுக்கு நீங்க தான் அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி அவரை சந்திச்சாரு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கல்ல, அதை தான் அவர் கேட்கிறாரு. என்ன கொடுத்தாரு அந்த பேப்பர்ல, என்ன கோரிக்கை ஏதாவது இருந்துச்சா, அதான் கேட்கிறாரு, வேற ஒண்ணும் இல்ல.
காகிதம் லவ் லெட்டர் கொடுத்தாரு, இப்படி விட்டாரு, ஏறா விட்டாரு. அதை பார்க்கலையா ஐயநாதன்? மோடி அந்தாண்டு திரும்ப I love you Modi அப்படின்னு ஏறா விட்டாரு.
தர்மத்துக்கு எதிரான தீய சக்தி நீ, மரியாதையா என் முன்னாடி இருந்து போயிடு. நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
நீ ஓட்டு போடு, ரெட்டலைக்கு போடு, நீ உதயசூரியனுக்கு போடு, எங்களெல்லாம் தூக்கி சுடுகாட்டுல போடு.
அப்படியா? சரி, பாதி எப்படா வரும்?
4 மணிக்கு வரும். அது வரையும் செத்த ஓரமா படுத்துக்கிறேன்.
உழைக்காத உனக்கு உழைப்பாளர் தினம் எதுக்குடா? கிளைக்கு போடா.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.